Welcome to EthirveetuSamayal channel. இன்றைக்கி எங்கள் அம்மா எப்படி ஒரு ஸ்பைசியான ஒரு பூண்டு சட்னி பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு 10 காஞ்ச மிளகா போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு 20 நாட்டு பூண்டு போட்டுக்கிறாங்க. நாட்டு பூண்டுன்றதுனால 20 போட்டுக்கிறாங்க. அப்புறம் ஒரு 2 தக்காளி வந்து குட்டி குட்டியாக வெட்டி போட்டுக்கிறாங்க உள்ள. இந்த மாதிரி ஒரு ஹாஃப் மாதிரி ஒரு சைஸில் வெட்டி போட்டுக்கிறாங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வேணும் நம்மளுக்கு. இப்போ ஸ்டவ்வு பற்ற வச்சு ஒரு பேன் எடுத்து வச்சு அதில் வந்து ஆயில் போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி ஆயில் போட்டுட்டு மஸ்டர்டு கொஞ்சம் போட்டுக்கிறாங்க.
கருவேப்பிலை இங்கிலீஷில் சொல்லு.
மஸ்டர்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனோன்னு போட்டுட்டு
பொரிஞ்சோன்னே
இந்த மாதிரி நல்லா வந்து மஸ்டர்டு பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை வந்து போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெயெல்லாம் தெறிக்க விட்டுக்கிறாங்க. இப்போ இதை வந்து இதில் நம்ம அரைச்ச பேஸ்ட் மாதிரி ஒன்று அரைச்சதை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கணும். போட்டு வந்து ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட நல்லா வந்து கொஞ்சம் அந்த பேஸ்ட்டில் போட்ட அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் கொஞ்சம் குக் பண்ண வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அது ஒரு நல்ல ஒரு திக்கான கலரில் இருக்கும். இதை செய்யும் போதே உங்களுக்கு வாயில் அவ்வளோ எச்சி ஊறும். ஒரு இட்லி கூட சாப்பிடாதவங்க வந்து 10 இட்லியாவது இந்த சட்னி வச்சு சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ ஸ்பைசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கார சட்னி ரெடி.
சூப்பரான நம்ம ஸ்பைசியான ஒரு பூண்டு சட்னி வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே இது வந்து ரெடி ஆகிடும்.
எங்கள் அம்மா சொல்கிற டைலாக் மாதிரி சூடான சுவையான கார சட்னி ரெடி. பூண்டு சட்னி, கார சட்னி ரெண்டுமே சொல்லலாம், ஏன்னா அவ்வளோ ஸ்பைஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.